நேற்று கூட ஈசுபியாவில் நடந்த நிகழ்ச்சியில சொல்லி காட்டினேன். ஆனால் ஆலாட்ட வந்து ஒரு மனிதர் சொல்கிறார், சந்தாவை கொடுத்துட்டு, சும்மா இல்லை, சந்தாவை கொடுத்துட்டு சொன்னாராம், நேற்று தேட்டரிலே 4 பசங்களை பார்த்தேன் அப்படின்னு. அண்ணல் ஆலா சொன்னாங்க, நீங்கள் ஏன் அங்கே போனீங்க? பதில் இல்லை. இதெல்லாம் நீங்களும் நானும் கேட்கின்ற கேள்வி. ஆனால் அடுத்த கேள்விதான் ஆச்சரியமானது. அடுத்த வார்த்தை தான் யார் கல்வியிலே ரப்பை வைத்திருக்கிறார்களோ அவர்கள் நாவிலிருந்து வருகின்ற வார்த்தை அதிகாரத்துக்கோ அரசியலுக்கோ எதற்கும் கட்டுப்படாத வார்த்தை. சொன்னார்களாம், தாருகாவை கூப்பிட்டு சொன்னாங்க, இவர் என்ன சந்தா கொடுத்தாரோ அதை திருப்பி கொடுத்து விடுங்கள் என்பது மட்டுமல்ல, சந்தாதாரர்களின் பட்டியலிருந்து ஒரு பேரை எடுத்து விடுங்கள். என் பிள்ளையை பற்றி புறம் பேசிய இவரின் சந்தா எனக்கு ஆகாது. இன்றைக்கு சொல்வதற்கு தைரியம் இருக்கிறதா? என் உள்பட கேட்கிறேன், இருக்கிறதா? இல்லை. ஏன்? நம்மிடத்திலே சரியத்துடைய இல்மு மட்டும் இருக்கிறது, மாரிஃபத்துடைய இல்மை இன்னொரு துறையாக நாம் ஒதுக்கி வைத்து விட்டோம், இன்னொரு துறையாக ஒதுக்கி வைத்து விட்டோம். அதைத்தான் சொல்கிறேன், ஒரு ஆலிம் இடத்திலே மாரிஃபத்துடைய ஞானம் இருக்குமேயானால் அரசியலை ஆட்சி செய்யலாம், அறிவியலுக்கு வழிகாட்டலாம். எனக்கு கொடுத்த நேரம் சரியாயிருச்சு.